ரிஷப ராசி நபர்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ராசியில் செவ்வாய் ப்ளஸ் குருவோட தொடர்பு. அதாவது இந்த ராசிக்கு 12 மற்றும் 7 கூடைய செவ்வாய் ஜென்ம ராசியில் இந்த மாதத்தில். அடுத்ததாக ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரன் ப்ளஸ்ஸு புதன் இந்த மாதத்தில். மாதத்தின் கடைசி பகுதியில் ராசிநாதன் நீசம், புரியுதுங்களா? மாதத்தின் கடைசி பகுதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வருடத்தில் ஒரு தடவை நடக்கக்கூடிய உச்ச நீச அமைப்புகளில் இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் நடக்க போகுது சுக்கிரனுடைய நீச அமைப்பு. கன்னி வீட்டில் நீசம். இது மாதத்தின் கடைசி நீசம் என்பது முழுக்க முழுக்க தன்னுடைய சக்தியை இழப்பது, பலகீனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அடுத்ததாக ராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சனி வக்கர அமைப்புகளில் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து 10ஆம் இடத்தின் வழியாக வக்கரங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வக்கரத்தோடைய பார்வையில் புதனும் சுக்கிரனும் வருகிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இதற்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்கும் பட்சத்தில், பொதுவாகவே இந்த ஜென்ம ராசியில் கிரகங்கள் வரும்பொழுது அது சம்பந்தப்பட்ட காரக விஷயத்தில் ஜாதகர் அதிகமாக செயல்படுவார் அப்படின்பது அர்த்தம். அப்போ செவ்வாய் ராசியில் வர்றது நிச்சயமாக ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை சில விஷயங்களில் தீவிரமாக தீவிர ஈடுபாடு, தீவிரமாக ஒரு விஷயத்தை அடைவது, வேகமாக ஒரு விஷயத்தை அடைவது, அவசரமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவது, தயக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த தயக்கத்திலிருந்து வெளியே வருவது, துணிச்சலாக மாறுவது, இந்த செவ்வாயுடைய காரக விஷயங்கள் எல்லாமே அப்படி ரிஷபராசி நபரில் வந்து பிக்கப் பண்ணிக்கும் அப்படின்னு வச்சுக்கிங்க. வேகமாக இருப்பது, சுயநலமாக இல்லாமல் இருப்பது, பாதுகாப்பெல்லாம் கருதாமல் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கையாள்வது, எதையுமே ஆகும் ஆகாது வெட்டு ஒன்று துண்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருவது, அடிமைத்தனத்திலேருந்து வெளியே வந்து வீரனாக நிற்பது, கோழைத்தனம் மறைவது ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதே சமயம் இந்த பதுங்கி பதுங்கி போவது, தயங்கி தயங்கி போவது, கேட்கறதுக்கு தள்ளி தள்ளி போவது, இந்த மாதிரி விஷயங்களும் இல்லாமல் எதையுமே நினச்ச உடனே, ஐடியா வந்த உடனே, கேட்கணும்னு நினச்ச உடனே, செய்யணும்னு நினச்ச உடனே அந்த விஷயத்தை செய்து முடிப்பது. ஸ்பீடு, சுவிட்சை போட்டால் மோட்டர் எந்த அளவுக்கு வேகமாக சுற்றுது அந்த ஸ்பீடு, அது வந்து செவ்வாய். ஆக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ரிஷபராசி நபர்கள் இந்த மாதம் முழுக்கவே இருப்பீர்கள். 3 நட்சத்திர நபர்களையும் சேர்த்து.
ஆக இது வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ரிஷபராசி நபர்களுக்கு காப்பாற்றின அமைப்பில், அதே சமயம் ஒரு சிரமம் இருக்குது, சிக்கல் இருக்குது, இல்லை ஒரு இடத்துல இருந்து வெளியே வரணும், ஒரு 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 மூடி டைப்பாக இருக்குது, ஒரு மோல்டடாக இருக்குது, உள்ளே மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டான காலகட்டம் தான். ஒரு இடத்துலேருந்து உடச்சிக்கிட்டு வெளில வரணும், புரியுதுங்களா? ஒரு பயத்துலேருந்து வெளில வரணும், ஒரு தயக்கத்துலேருந்து வெளில வரணும், நம்ம போனால் அந்த விஷயம் கடகடன்னு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வரணும். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே செவ்வாய் உங்கள்கிட்ட இருந்து வந்த அந்த ஒரு டைப்பான ஒரு விஷயத்தை வந்து உடைப்பதற்கு ரிஷபராசி நபர்களுடைய சில விஷயங்களை உடைச்சிட்டு வர முடியாமல் சில விஷயத்த கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சில தயக்கம் காட்டினா கூட அந்த தயக்க நிலையிலேருந்து உடைத்து கொண்டு வெளியே வருவதற்கு இந்த செவ்வாய் நிச்சயமாக வழிவகை செய்யும். இது காரக விஷயங்கள். இதில் வந்து உங்களுக்கு குறிப்பாக ரிஷபராசி நபர்கள் நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு ஆண் வர்க்கத்தின் மூலியமாக ஆண்களுடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும். ஆண் வர்க்கத்தின் மூலியமாக உங்களுக்கு சில நேர்மையான அதே சமயம் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அப்ரோச் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை காப்பாற்றின அமைப்பு, புரியுதுங்களா? நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான விஷயங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலநிலையாக இந்த மாதம் அமைகிறது. இதில் ஆதிபத்திய விசேஷ அமைப்புகளும் உண்டு. ஏழாம் இடத்தை விதி ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலவரம், அதே சமயம் 12ம் கூட. அப்போ ஏழாம் இடத்தை விதி ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக தானாகவே முன் வந்து சில நபர்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய தற்சமய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புகளில் ஒரு சில விஷயங்கள் தானாகவே அமைத்து கொடுப்பதற்கு சில நபர்கள் உள்ளே என்ட்ரி கொடுப்பார்கள். அதே சமயம் 12ஆம் இடத்தை விதியாக இருக்கிறதுனால இடமாற்றம், இடப்பெயர்ச்சி, தூர இடம் சார்ந்த விஷயங்கள், இன்னும் ஒரு சில நபர்களுக்கு இந்த பயண அமைப்புகள், அதாவது வெளிநாடு வேலைக்கு போகிற அமைப்பு, இந்த மாதிரியான தூர இடத்தை சார்ந்த சில நல்ல விஷயங்கள்லாம் நிச்சயமாக கை கொடுப்பதாக அமையும். அடுத்ததாக சுக்கிரன் சனியின் தொடர்பும் சனிக்கு சுக்கிரனுடைய தொடர்பும் கிடைக்க வர்றதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு மைனஸ் ஆகிடுமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் மைனஸ் மேக்சிமம் ஆகாது. இந்த கனெக்டிவிட்டி இந்த மாதத்தில் கிடைக்க வருது. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா பாக்கியாதிபதியோட பார்வை ராசிநாதனுக்கும் ராசிநாதன் பார்வை பாக்கியாதிபதிக்கு இருக்கிறதுனால எது எப்படியாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு திறமையின் அடிப்படையில் உங்களுக்கான ஒரு அங்கீகார அமைப்புகள், வரவுகள் அப்படிங்கிறது உண்டு. அதே சமயம் வேலை செய்கிற பணியில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணியில் மேலே இடத்துலையும் சரிதான், கீழே இடத்துலையும் சரிதான், நடுவில் சில விஷயங்களை மாட்டிட்டு முழிப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தால் கூட சமாளிச்சிருப்பீங்க. பட் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் சமாளிக்க முடியாத அமைப்பில் ஏதாச்சும் ஒரு சில உங்கள் மேலே குறைகள், பழிகள் இந்த மாதிரி விஷயத்த போடுவாங்க, மேலேயும் கீழேயுமே. அது நடுவில் நீங்கள் பதில் சொல்லிட்டு கொஞ்சம் அலைச்சல்ல விடுறது உங்களை அப்படிங்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களை அலைச்சலுக்கு உள்ளாக்குவார்கள் அப்படின்பது ஒரு பொதுவாக சொல்லலாம்.
ஏன்னா சிம்ம வீடு சூரியனோட வீடு, அந்த வீட்டில் சனியின் பார்வை, அந்த சனியின் பார்வையில் சுக்கிரன் பலகீனமான அமைப்பு. அதனால் சில விஷயங்களில் வேலை செய்கிற இடத்துல அலைச்சலில் விடுவாங்க உங்களை. அந்த விஷயத்தில் கொஞ்சம் முன்கூட்டியே எந்த ஒரு தவறுகள் நடக்காத விஷயத்தில் நடக்காதபடி நடந்துக்க வேண்டியது உங்கள் விஷயம். ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாயுடைய அந்த வீர தீர பராக்கிரம விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே சமயம் சனி வக்கரமான அமைப்பில் இருக்கிறதுனால பழைய பஞ்சாங்கத்தை புரட்டின மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் திரும்பவும் தயக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த மாதத்தில் உள்ளே வரக்கூடாது. ஏன்னா போகிற போக்கு ஒரு வேகமான ஒரு போக்கு அமைப்பு இருக்கிறதுனால தயக்கம் பின்வாங்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் வர தேவையில்லை. மேக்சிமம் நீங்கள் போகிறது வந்து உங்களை வந்து இந்த மாதத்தில் தடுக்க முடியாது அப்படிங்கிறது இருக்கும். சில விஷயத்தில், அதாவது நல்லதாக கெட்டதாக எந்த விஷயமாக இருந்தாலும் சில விஷயங்களில் உங்களை வந்து இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு தடையாக இருக்குது, அதாவது தடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்காது. சில விஷயங்கள் முரண்பாடாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஆக வேண்டிய உங்களுடைய இந்த கள நிலவரத்தை ஜெயித்து காட்டுவீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனை அடுத்து புதன் கிட்டத்தட்ட ஒரு நல்லா இல்லாத அமைப்பில் இருக்கிறதுனால புதன் வந்து பேச்சுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ஒரு கிரகம். ஸோ பேச்சுவார்த்தையின் மூலியமாக சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சம்பவங்கள் உருவாகும். புரியுதுங்களா? எளிமையாக நடக்க வேண்டிய விஷயத்த நீங்கள் பேசி அது வந்து கஷ்டமாக போய் முடிஞ்சிடும். மைண்டு வந்து ஒரு என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு உடனே உடனே ஏதாச்சும் இந்த கிறுக்குத்தனமாக யோசிக்கிறது அப்படிலாம் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் யோசித்து முடிவெடுத்தாலும் சரி தான், யோசிக்காமல் முடிவெடுக்கிற இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி தான். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மைண்டுக்குள்ளே மனசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் பேச்சுவார்த்தைன்னு வரும்பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பேச போய் அதன் மூலியமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பின்வாங்கி போகும். அதிர்ஷ்டம் என்பது பணம் கிடைப்பது மட்டுமல்ல, காரியங்கள் கஷ்டமாக இருக்கிறது எளிமையாக மாறுறதா அதிர்ஷ்டம். ஸோ இதை வந்து நீங்கள் பீப்புள்கிட்ட கடைபிடிக்கலாம், இல்லை ஒரு ஒர்க்கில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை 4 பேர்கிட்ட உதவிகளை கேட்கலாம், இல்லை சில விஷயத்துக்கு நீங்கள் உள்ளே வரலாம், இப்போ தான் ஃபஸ்ட்டு திரும்ப அட்டன் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலியமாக நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதனும் 5 தான், புதனும் 2 தான் இப்படிங்கிற விஷயம். 2 5 கனெக்டிவிட்டியில் ஒரே கிரகமாகி சனியின் பார்வையில் சிம்ம வீட்டில் இருக்கிறதுனால ஆரம்பத்தில் சனி பார்வையில் கெடு விஷயத்தையும், அடுத்தது வக்கரங்கிற அமைப்பில் பின்வாங்கி போகிற அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் பேசுவதே உங்களுடைய லைஃப்பில் ஒரு பின்னடைவாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னவென்றால் மாதத்தின் இறுதி பகுதியில் ராசிநாதன் நீசம் அப்படிங்கிறனால ஏதாச்சும் அப்படி செஞ்சுருக்கக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் பாசிட்டிவாக தான் இருக்குது, ப்ளஸ்ஸு தான் போல இருக்குது, நான் தப்பாக முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி வருத்தப்படுவீர்கள். அதனால் பேச்சுவார்த்தையின் மூலியமாக சில நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பேச வேண்டும்.